शरीरं सुरूपं यथा वा कलत्रं यशश्चारुचित्रं धनं मेरुतुल्यं गुरोरङ्घ्रिपद्मे मनश्चेन लग्नं ततः किं ततः किं ततः किं ततः किम्।
முப்பெரும் விழாவான சாய் மகராஜ் குருவை தேடி மாத இதழின் 85வது புத்தக வெளியீடு மற்றும் 8வது ஆண்டு துவக்க விழாவிற்கும் மௌனத்தின் மூலம் தவம் புத்தக வெளியீட்டு விழாவிற்கும் வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போது நான் விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஒவ்வொருவராய் உங்கள் அனைவருக்கும் அறிமுகப்படுத்தி அவர்களை மேடைக்கு அழைக்கப் போகிறேன். முதலாவதாக, இவர் மதுரைக்கு அருகில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து பிகாம், எம்காம், பிஎல் மற்றும் எம்பிஏ போன்ற பட்டப்படிப்புகளை படித்து தனது 21வது வயதிலேயே அரசாங்கத்தின் கூட்டுறவு துறையில் பணி செய்ய துவங்கினார். பின்னர் ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றினார். அரசு பணியில் தொடர்ந்து செய்த சாதனைகளினால் ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட் துறையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஐஏஎஸ் இவர்தான். முதலில் திருவள்ளூர் மாவட்டத்தின் துணை கலெக்டராகவும் புதிய மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தின் 2வது கலெக்டராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றார். இவர் பல பட்டப்படிப்புகளை படித்திருந்தாலும் வாழ்க்கையில் நேர்மை, உண்மை, விடாமுயற்சி போன்ற தவ குணங்களுடன் வாழும் கர்மயோகி. எந்த மாதிரியான இன்னல்கள் ஏற்பட்டாலும் தன் பணி மற்றும் சேவைக்கு மட்டுமே முதலிடம் கொடுப்பார். கடவுள் அவருக்கு எப்பேற்பட்ட சோதனைகளை அளித்தாலும் எதற்கும் துளி கூட தளராமல் அனைத்தும் அவர் விருப்பம் என்று இலகுவாக எடுத்துக்கொள்ளும் பக்திக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் கலியுக பிரகலாதன் இவர். இவர் வாங்கியிருக்கும் விருதுகளை பட்டியலிட்டால் இந்த விழாவே முடிந்துவிடும். அவ்வளவு உயர்வான நிலையில் இருக்கும் அதிகாரியாக இருந்தாலும் நமக்காக இங்கு வந்திருப்பது நாம் செய்த பாக்கியம். மிகுந்த கரகோஷத்துடன் திரு மகாபாரதி ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். நான் திருமதி மகாபாரதி ஜனனி மகாபாரதி அம்மா அவர்களை பற்றியும் இங்கு குறிப்பிட வேண்டும். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்று கூறுவார்கள். திருமதி ஜனனி அவர்கள் ஐயாவின் தூண். அவருக்கு ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தையும் சாதனையாக மாற்ற உதவி புரிந்த வீர பெண்மணி. அவர்களும் இங்கு வந்திருப்பது நமக்கு பெருமை. மிக்க நன்றி அம்மா.
சமீபத்தில் மயிலாப்பூர் பாரதிய வித்யா பவனில் சாய் சத்சரித்திரம் காட்டும் பாதை என்னும் தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் கர்மயோகம் என்னும் தலைப்பில் பேச இவர் அழைக்கப்பட்டிருந்தார். அடிப்படையில் இவர் ஒரு வக்கீல். ஆர்பிட்ரேஷன் குவீன் என்று இவர்களை கூறுவார்கள். பேச்சுக்கே பெயர் போனவர் இவர் என்பதனால் நாங்கள் அனைவரும் ஆர்வத்துடன் அவர் பேச்சை கேட்க காத்து கொண்டிருந்தோம். ஆனால் இவரோ தன் பாபா பக்தியை பற்றி அனுபவித்து கூறினார். எனக்கு ஏதோ டாபிக் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள், நான் அதை பற்றியெல்லாம் பேச இங்கு வரவில்லை, பாபா என்றவுடன் வந்துவிட்டேன், அவ்வளவுதான் என்று கூறினார். நிகழ்ச்சியை பார்த்தவர்கள் அனைவரும் மாலினி கணேஷ் அவர்களின் பேச்சு டாப் கிளாஸ் என்று கூறினார்கள். அந்த அளவுக்கு அனைவரையும் கட்டி போடும் அளவுக்கு பேச்சில் ஆளுமை நிறைந்தவர் இவர். பல சட்டமேடைகளை கண்ட துணிச்சலான பெண்மணி இவர். தன் வாழ்க்கை முழுவதும் பல போராட்டக் களங்களை கண்ட இந்த வீர பெண்மணி பெண் சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவர்கள் கண்டிப்பாக இந்த விழாவிற்கு வர வேண்டும் என்று நாங்கள் விரும்பி அணுகியவுடன் எந்தவித மறு யோசனையும் இல்லாமல் நான் வருகிறேன் என்று கூறிவிட்டார். நாங்கள் அவர்களை சந்திக்க நேரில் சென்றபோது அவர் ஏற்கனவே சாய் மகராஜ் குருவை தேடி மாத புத்தகத்தை பல ஆண்டுகளாக தொடர்ந்து படித்து வருவதை அறிந்து ஆச்சரியம் அடைந்தோம். அன்று நாங்கள் அவருடன் உரையாடிய போது அவர் பக்தி என்றால் என்ன, பாபாவை பற்றி அவர் புரிந்து கொண்டுள்ள விதம், தன் வாழ்க்கை முறை போன்றவற்றை பற்றி பேசி கொண்டிருந்தார். இந்த 78 வயதிலும் சுறுசுறுப்பில் துளி கூட குறைவில்லாமல் தன்னை ஒவ்வொரு நொடியும் புதுப்பித்து கொண்டிருக்கும் புதுமை பெண்ணிவர். அப்போது எனக்கு மெடிடேஷன் எல்லாம் வராது என்று அவர்கள் கூறினாலும் அவர்கள் வாழ்வது தியான பாதையில்தான். அறிவில் மிகச்சிறந்த இவர் துளி கூட அகம்பாவம் இல்லாதவர். தன் சாதனைகள், தன் பெருமைகள் அனைத்திற்கும் தன் குடும்பமும் தன் வளர்ப்பு முறையும் தான் காரணம் என்று அவர்கள் அடக்கத்துடன் கூறுவது அவர் மிகப்பெரிய ஆன்மீகவாதி என்பதை எடுத்துக்காட்டுகிறது. இவர் இங்கு வந்து சிறப்பித்திருப்பது நாம் அனைவரும் செய்த பாக்கியம். மிகுந்த கரகோஷத்துடன் திருமதி மாலினி கணேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஆன்மீகத்தின் முதல் படி பக்தி. பக்தி என்றவுடன் நமக்கு நினைவில் வருவது கடவுளின் திருவுருவச் சிலைகள், பூஜை மற்றும் அதற்கு தேவையான பொருட்கள். அவற்றை எங்கே வாங்கலாம் என்று நாம் யோசித்தால் நம் நினைவில் உடனே வருவது கிரி ட்ரேடிங் ஏஜென்சி. 1951ஆம் ஆண்டு மும்பையில் இருக்கும் மாட்டுங்கா என்னும் இடத்தில் இந்த நிறுவனம் சிறிய முறையில் துவங்கப்பட்டது.
எங்கே டிமாண்ட் இருக்கிறதோ அங்கே சப்ளை செய்தால் அந்த வியாபாரத்திற்கு தொய்வு என்பது இருக்காது என்பதை புரிந்து கொண்ட ஒருவர் இந்த ஸ்தாபனத்தை துவங்கினார். பாலக்காட்டுக்கு அருகில் திருப்புனித்துறை என்னும் ஊரைச் சேர்ந்த திரு ஸ்வர்ணகிரீஸ்வரர் அவர்களால் மிக உலகம் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது. ஃபேமிலி பிஸ்னஸ் என்று கூறப்படும் குடும்பத்தினர்கள் அனைவரும் சேர்ந்து செய்யும் வியாபாரம் இப்போது குறைந்து வரும் காலகட்டத்தில் இன்றளவும் தொடர்ந்து மூன்றாவது தலைமுறையினர் வரை தொடரும் இவர்களது ஒற்றுமை வியாபார உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றுதான் கூற வேண்டும். இவர்கள் அனைவரும் இதை வியாபாரம் என்று நினைக்காமல் சனாதன தர்மத்திற்கு செய்யும் சேவையாக கருதுகிறார்கள். இப்படிப்பட்ட தர்மத்தை காக்கும் குடும்பத்தைச் சேர்ந்த திரு ராமநாராயணன் அவர்கள் நம் விழாவிற்கு வந்திருப்பது நாம் அனைவரும் செய்த பாக்கியம். ஐயா அவர்களுக்கும் எனக்கும் நெருங்கிய நட்பை உருவாக்கியது சுவாமி சமர்த்தர். நான் சுவாமி சமர்த்தர் புத்தகத்தை அச்சிட்டு விட்டு எப்படி விற்பது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்த போது ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த் என்று கூறிக்கொண்டு கணீர் என்ற குரல் ஒன்று என்னிடம் தொலைபேசியில் பேசியது. அவர்தான் திரு ராமநாராயணன். அன்றிலிருந்து நானும் கிரி குடும்பத்தைச் சேர்ந்தவள். இன்று கிரி கடைக்கு சென்றால் நான் என் ஊரில் இருக்கும் பழக்கப்பட்ட கடைக்கு செல்வது போல உரிமையுடன் செல்கிறேன். அதற்கு காரணம் அந்த குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் நான் தான் முதலாளி என்கிற தன்மையுடன் இல்லாமல் நான் தான் இந்த ஸ்தாபனத்தின் முதல் தொழிலாளி என்கிற தன்மையுடன் இருப்பதுதான் காரணம். அதுதான் அவர்களுடைய வெற்றியின் ரகசியம். அப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகள் கொண்ட குடும்பத்திலிருந்து வரும் திரு ராமநாராயணன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். அவரை மிகுந்த கரகோஷத்துடன் வரவேற்போம்.